இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆலோசனை கூட்டம். இராமநாதபுரம் மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி கிழக்கு சார்பாக மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் சந்தான தாஸ் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் வெங்கடேசன், மாவட்ட அவைத்தலைவர் ராஜேந்திரன் முன்னிலையில் மாவட்ட துணைச் செயலாளர் கலந்த ராசிக் வரவேற்றார். இக்கூட்டத்தில் சமூக நீதி காவலர் மருத்துவர் ராம்தாஸ் ஐயா அவர்கள் ஆணைக்கிணங்க வருகிற டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி வன்னியருக்கு பத்து புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தியும், அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய பங்கீடு வழங்கவும் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கட்சியின் அனைத்து நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தவறாது கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என மாவட்டச் செயலாளர் சந்தான தாஸ் வலியுறுத்தி கூறினார். இக்கூட்டத்தில் மாநில பொது உறுப்பினர் சண்முகம், மாநில சிறுபான்மை பிரிவு துணைச் செயலாளர் சகுபர் சாதிக், மாவட்ட துணைத் தலைவர் முகமது அலி, திருவாடானை ஒன்றிய செயலாளர் மோகன்ராஜ், ராமநாதபுரம் ஒன்றிய செயலாளர் சந்திரன், திருவாடானை ஒன்றிய தலைவர் நம்புதாலை முத்தையா, திருவாடானை ஒன்றிய இளைஞரணி துணைச் செயலாளர் கலிய நகரி ஆரோக்கியசாமி மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சந்திசை சந்தித்து பன்னிரண்டாம் தேதி நடைபெறவிருக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவையும் அளித்தனர். வணக்கம்.
நிர்வாகிகள் மற்றும் அடிப்படையில் அந்த எல்லா மக்களுக்கும் அந்த அவர்களுக்கு உரிமையை பெற்று இந்த அரசு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த போராட்டம். அதனால யாரும் வந்து இந்த போராட்டத்தை ஒரு சாதாரணமாக நம்ம விட்டுட்டு கடந்து போயிடக்கூடாது. இது மட்டும் இல்லை, நம்ம மக்களுக்கான போராட்டம் மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இது ஒரு இந்த போராட்டத்தின் மூலமாக தான் நம்ம வந்து பெரிய அளவில் நம்ம வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை, நமக்கு தேவையான அந்த கூட்டணியில் நமக்கான அதாவது சட்ட உறுப்பு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான வேட்பாளர் நமக்கு தேவையான தொகுதிகளை எல்லாம் பேச முடியும். அதனால இந்த முக்கியமாக இதை வந்து சிறப்பாக நடத்தணும். அப்படி சிறப்பாக நடத்தணும்னா ஒவ்வொரு பகுதியில் ஒரு மாவட்டத்திலையும் எவ்வளவு கூட்டத்தை நீங்கள் கூட்டி நடத்த முடியுங்கிற ஒரு கேள்வி வச்சார். அப்படி சொல்லும்போது வட மாவட்டங்கள் எல்லாம் குறைஞ்சது இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களை கூட்டம் கோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்கு
தலைவரே, ஸ்டேட் கவர்மெண்ட் சார் உங்க இது என்ன எடுக்கல?
காட்டுங்க. ஒரு விஷயம் இல்ல இல்ல ரொம்ப பேர் தெரியாம.
தாக்கல் பண்ணியிருக்கு. அது நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம அது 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 கோர்ட்டு நீதிமன்றம் இப்ப ஒண்ணும் இல்லை, நம்ம ஒரு கேஸை போடுறோம், எதிர்த்தரப்பு ஒரு கேஸை அதுக்கு தாக்கல் பண்ணுவான்.
ஆ. பேர் வந்து யார் பேர் போட்டிருக்கு? அபிராமின்னு போட்டிருக்கு.
அண்ணே அண்ணே.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இன்று நமது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து வருகின்ற டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நடக்கவிருக்கின்ற சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பத்து புள்ளி ஐந்து சதவீத வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மற்றும் சாதி நானூற்றி முப்பத்தி நாலு சாதிகளுக்கான பிரதிநிதித்துவத்தை வழங்க கோரி வருகின்ற பனிரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை நடக்க இருக்கின்ற கண்ட அதாவது கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக மனுக்கள் கொடுத்துவிட்டு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் தலைமையிலையும் மற்றும் மாவட்ட தலைவர், ஒன்றிய திருவாடானை ஒன்றிய செயலாளர் மற்றும் நிர்வாகிகளோடு இன்று சந்தித்து அந்த மனுவை கொடுத்துவிட்டு செல்கிறோம். நன்றி.
சொல்லுங்கள்.
இதற்கு முன்பாக நமது மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம், ஆலோசனை கூட்டமானது ஒரு பத்தரையிலிருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் அந்த கூட்டம் நடைபெற்றது.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.